இங்க ஒருத்தி சாப்பாட்டுல தங்க கட்டி வச்சு பார்சல் பண்ணிட்டு இருக்கான். அப்ப அங்க வந்து செக்ரட்டரி, இங்க என்ன பண்றீங்க மேடம்னு கேக்குறான். என்னோட சொந்த ஊர்ல நடக்க போற டிராகன் ஃபெஸ்டிவலுக்கு நான் போறேன். அங்க இருக்கிற வயசானவங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் இதை கொடுக்க தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கே சாப்பாடோட சேர்த்து தங்க கட்டியை வச்சு கொடுக்குறீங்க மேடம். நான் கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். 10 வருஷம் ஆச்சு எங்க ஊருக்கு நான் போய். ஆக்சுவலா இவ சின்ன வயசுல இருக்கும்போதே அவங்க அம்மா அப்பா இறந்துறாங்க. அதனால அவளோட அத்தை மாமா வீட்டு தான் அவ இருந்தா. பட் அவங்க அத்தை மாமா அவளை பொண்ணு மாதிரி பாத்துக்கல. ஒரு கேக் வாங்கினா கூட அவங்க பையனுக்கு மட்டும் தான் கொடுப்பா. ஹீரோயினுக்கு ஒரு பண்ணை தூக்கி போட்டு இதை சாப்பிடுன்னு சொல்லிடுவா. அதை பார்த்து அவளோட பையனும் அவகிட்ட கிண்டல் பண்ணுவான்.
ஏன் என்னன்னு கேட்டா அடிச்சு குடும்பப்படுத்துவா.
சாப்பிடும் போது கூட நல்ல சாப்பாடு அவளுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஒரு சாப்பாடு பொட்டலத்தை தூக்கி போட்டு அவ பையனுக்கு மட்டும் நல்ல சாப்பாடு கொடுப்பா. அவ்வளவு ஏன் அவளோட சொந்த மாமா கூட அவளை தப்பா தான் பார்ப்பான். அப்படிதான் ஒரு நாள் அத்தை மாமாவும் பணத்துக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கிறத அவ கேட்டுறா. அதை தெரிஞ்சுக்கிட்ட அவங்க இவ நம்ம பேசுனதை கேட்டுட்டா போல, சோ இவளை கொன்னுடலான்னு ஒரு பிளான் பண்றாங்க. அதையும் கேட்டு அவ பயந்து போயிடுறா. இங்க இருந்தா நம்மளுக்கு ஆபத்துன்னா ஒவ்வொரு விட்டே போயிடுறா. சிட்டிக்கு வந்தவ கஷ்டப்பட்டு பிடிச்சு இப்ப அந்த சிட்டிக்கே பிரசிடென்டா இருக்கா. அவளும் 100 பார்சல்ல தங்க கட்டியை வச்சு ரெடி பண்ணிடுறா. இது எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவ சொந்த ஊருக்கு சந்தோஷமா போறா. சொந்த ஊருக்கு போனவ இவ ஒரு பணக்காரனோ இவ ஒரு பிரசிடென்ட்னு அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சாதாரணமான ட்ரெஸ் போட்டுக்கிறா. அது மட்டும் இல்லாம அவளோட செக்ரட்டரிக்கும் சாதாரண ட்ரெஸ் கொடுத்துறா. அந்த ஊர்ல இருக்கிற ரெண்டாவது மாமா அத்தை அவங்க ஃபேமிலி எல்லாரும் அவளை welcome பண்றாங்க. எல்லாரும் ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணி முடிச்சதும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடறதுக்காக உட்கார்ந்திருக்காங்க. நானும் உங்க எல்லாத்துக்குமே ஒரு கிஃப்ட் கொண்டு வந்திருக்கேன், இந்த கிஃப்டை மறுக்காம ஏத்துக்கணும்னு சொல்லி பரிசை கொண்டு வர சொல்றா. ரெண்டு பாடி கார்ட்ஸும் பெரிய பாத்திரத்தை தூக்கிட்டு வந்து அந்த டேபிள்ல வச்சிடறாங்க. மாமாவோட மருமகனும் ஆர்வ கோளாறு போல பாத்திரம் ரொம்ப பெருசா இருக்கு, அதே மாதிரி கிஃப்ட் நிறைய இருக்கும் போல ஏன்னு அந்த பாத்திரத்தை ஓபன் பண்றான். அதுல சாப்பாடு பொட்டலத்தை பார்த்ததும்
என்ன வெறும் சாப்பாடு பொட்டலமா தான் இருக்குன்னு ரொம்ப கேவலமா பேசுறான்.
ஆனா அதுல தங்கக்கட்டு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. மாமாவும் அவங்க ஃபேமிலியும் ரொம்ப பணப்பேராசை பிடிச்சவங்க. அவளோட அத்தையும் நீ என்ன சிட்டில் ஏழையா இருப்ப போல, நாங்க என்ன சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கோமா, சொல்ல போனா உங்க அப்பா தான் எனக்கு கடன் பட்டிருக்கான், ஒழுங்கா அந்த பணத்தை கொடுத்துடுன்னு அவளை கேவலப்படுத்துறாங்க. இவங்க தான் ஹீரோயினோட சித்தி. இவங்க மட்டும் தான் இவளுக்கு சப்போர்ட் பண்றாங்க. நான் அவளோட சித்தி இல்ல, என்னோட மகளா தான் நினைக்கிறேன்.
இதை என்கிட்ட தாம்மா நான் சந்தோஷமா வச்சுக்கிறேன்னு
அவகிட்ட இருந்த சாப்பாடு பொட்டலத்தை வாங்கிக்கிறா.
அப்பதான் அவரோட மோசமான அத்தையும் அங்க வந்துடுறா.
சித்தி கையில வச்சிருந்த பொட்டலத்தை வாங்க விடாம தடுக்கிறா. கடைசி வரைக்கும் அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அவளை கேவலமா தான் பேசுறாங்க. இவ சித்திக்கு மட்டும் தான் இவ ஒரு பணக்காரின்னு உண்மை தெரியும். அப்பதான் அவளோட சித்தி அவ ஒன்னும் சாதாரண ஆள் கிடையாது, அந்த ஊர்ல இவ தான் பிரசிடென்ட்னு சொன்னதும் அங்க இருந்தவங்க ஷாக்ல வாயடிச்சு போயிடுறாங்க. நீங்க கேவலமா நினைச்ச இந்த பார்சல் என்ன இருக்குன்னு தெரியுமா, நானே ஓபன் பண்றேன்னு ஒரு பார்சலை ஓபன் பண்ணி காட்டுறா. அதுல தங்க கட்டி இருக்கிறத பார்த்ததும் எது தங்கமா, இதையா வேணாம்னு சொன்னோம். அவளும் பார்சல்ல இருந்த தங்க கட்டியை எடுத்து எடுத்து வெளியே போடுறா. தங்க கட்டியை பார்த்த மாமாவும் இதெல்லாம் எங்களுக்கா, இனிமே இந்த தங்கத்தை எடுக்கிற தகுதி உங்களுக்கு கிடையாது, இந்த தங்கம் எல்லாமே எங்களுக்கு தான், தடுத்த நீ ஊரை விட்டு வெளியே போக முடியாதுன்னு எல்லாரும் அவளை டார்கெட் பண்றாங்க.
பாவம் இவங்களுக்கெல்லாம் தெரியல, இவ சிங்கிளா தான் வந்திருக்கான்னு நினைச்சிட்டாங்க போல.
உங்களுக்கு இப்படி சொன்னா புரியாது. அவளும் பாடி கார்ட்ஸை கூப்பிடுறா. பாடி கார்ட்ஸும் உள்ள வந்து எல்லாத்தையும் புடிச்சுக்கிறாங்க. நான் நினைச்சா உங்க எல்லாத்தையும் ஜெயில போட முடியும், எங்களுக்கு தங்கெல்லாம் வேணாம், எங்களை விட்டுடுன்னு எல்லாரும் கெஞ்சுறாங்க. ஆனா அவ விடுறதா இல்ல. நீங்க இன்னும் இந்த ஊர்ல இருந்தீங்கன்னா இங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஆபத்து,
எல்லாத்தையும் இழுத்துட்டு போங்கன்னு சொல்லுவோம். பாடி கார்ட்ஸ் அவங்க எல்லாத்தையும் இழுத்துட்டு போறாங்க.
கடைசியில அவங்க சித்திக்கிட்டே அந்த தங்கத்தை கொடுத்துட்டு இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நீங்க நல்லது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவ அந்த இடத்த விட்டு போயிடுறா. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.